Norway நாடானது உலகின் மிக நீளமான மற்றும் ஆழமான நீருக்கடியிலுள்ள ராக்ஃபாஸ்ட் சுரங்கப்பாதையை கட்டி வருகிறது. இது நோர்வேயின் மேற்கு கடற்கரையில் போக்குவரத்தை மேம்படுத்தும் ஒரு பெரிய பொறியியல் திட்டமாகும். உலகின் மிக நீளமான மற்றும் ஆழமான கடலடி சுரங்கப்பாதையாக இது அடையாளப்படுத்தப்படுகிறது. நோர்வே நாட்டின் இ தேர்ட்டி நைன் நெடுஞ்சாலையில் உள்ள கிறிஸ்டியன்சான் மற்றும் ட்ரான்டீம் என்ற இடங்களுக்கிடையில் இரு நிலத்திட்டுகளுக்கு இடையே குறுகிய கடல் பகுதியில் இந்த சுரங்கப்பாதை அமைக்கப்படுகிறது. நோர்வேயின் மேற்கு கடற்கரையில் உள்ள வீதி போக்குவரத்தை மாற்றியமைத்து வீதி இணைப்பை மேம்படுத்துவதே இதன் முக்கிய நோக்கமாகும். இந்த மிதக்கும் சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டால் கிறிஸ்டியன்சான் மற்றும் ட்ரான்டீம் இடையிலான இருபத்தொரு மணி நேரமாக இருக்கும் பயண நேரம் பாதியாக குறையுமாம். இந்த திட்டம் நோர்வேயின் மேற்கு கடற்கரை வழியாக செல்லும் வாகனங்களின் பயண நேரத்தை கணிசமாக குறைத்து பயணத்தை எளிதாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த லட்சிய திட்டம் இருபத்தாறு புள்ளி ஏழு கிலோமீட்டர் நீளம் கொண்டதாகவும் கடல் மட்டத்திற்கு கீழே அதிகபட்சமாக முன்னூற்று தொண்ணூறு மீட்டர் ஆழத்தை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திட்டமிடப்பட்டிருக்கும் நிலத்திட்டுகளுக்கு இடையிலான நீர்வழித்தடம் அதிக ஆழமிக்கதாக காணப்படுகிறது. அதில் பாலம் அமைப்பது மிக சவாலான காரியம் என்பதுடன் அங்கு மேற்கொள்ளப்படும் கட்டுமான பணிகள் மூலமாக சுற்றுச்சூழல் வெகுவாக பாதிக்கப்படும். ஆனால் தற்போது திட்டமிடப்பட்டிருக்கும் மிதக்கும் பாலத்தினை சுற்றுச்சூழலுக்கு அதிக பாதிப்புகள் இல்லாமல் செய்ய முடியும். நாலாயிரம் அடி நீளமுடைய ராட்சத கொங்கிரீட் குழாய்களை நீருக்கடியில் அமைத்து அதனை பலூன் போன்ற மிதவைகளில் இணைத்து தொங்கவிடப்படவுள்ளது. கடல் அலைகளின் ஆவேசம், நீரோட்டம் மற்றும் இயற்கை பேரிடர் போன்ற அனைத்து நிலைகளிலும் இந்த சுரங்கப்பாதை பாதிக்கப்படாத வகையில் சிறப்பம்சங்களை கொண்டு வடிவமைக்கப்படுகிறது. இரண்டு ராட்சத கொங்கிரீட் குழாய்களுடன் இந்த சுரங்கப்பாதை நீளும். ஒவ்வொரு சுரங்கப்பாதை குழாயிலும் இரண்டு வழித்தடங்கள் இருக்கும். ஒன்று போக்குவரத்திற்கும் ஒன்று அவசர காலத்திற்கும் பயன்படுத்தப்படும். இந்த சுரங்கப்பாதை நீருக்கடியில் அறுபத்தைந்து அடி முதல் நூறு அடி ஆழத்தில் அமைக்கப்படவுள்ளது. இதனால் இந்த பகுதியில் கப்பல்கள் கடந்து செல்வதற்கும் எந்த ஒரு சிக்கலும் இருக்காது. முதல் கட்டமாக ஒப்பேடல் மற்றும் லாவிக் என்ற இரண்டு நிலப்பகுதிகளுக்கு இடையில் இந்த சுரங்கப்பாதை அமைக்கப்படவுள்ளது. தற்போது இரு கிராமங்களுக்கு இடையில் இருபது நிமிடத்தில் படகு மூலமாக கடக்கலாம். ஆனால் நேரடி வீதி இணைப்பு இல்லை. இதனைத் தொடர்ந்து இந்த சுரங்கப்பாதை அடுத்தடுத்த நிலத்திட்டுகளுக்கும் விரிவுபடுத்தப்படும். இந்த மிதக்கும் சுரங்கப்பாதையை அமைப்பதற்கு பத்தொன்பது பில்லியன் டாலர் திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் திட்ட மதிப்பீட்டிலிருந்து இருபத்தைந்து மில்லியன் டாலர் வரை அதிகரிக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இந்த பாலத்தை அமைப்பதற்கான கூடுதல் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்ட வண்ணமே உள்ளன. அது முடிந்தவுடன் ஏழு முதல் ஒன்பது ஆண்டுகளில் மிதக்கும் சுரங்கப்பாதை அமைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மேலும் இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டில் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கும் இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ரோக்ஃபாஸ்ட் சுரங்கப்பாதை ரோகாலாந்து கவுண்டியில் உள்ள ராண்டுபெர்க் மற்றும் போக் நகராட்சிகளை இணைக்கும். இப்போது நோர்வேயின் இரண்டு பெரிய நகரங்களான ஸ்டாவெஞ்சர் மற்றும் பெர்கன் இடையே பயணிக்க பதினோரு மணி நேரம் வரை ஆகிறது. சுரங்கப்பாதை நிறைவடைந்தவுடன் பயண நேரம் சுமார் நாற்பது நிமிடங்களாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்டாவெஞ்சர் நோர்வேயின் நான்காவது பெரிய நகரமாகும். பெர்கன் இரண்டாவது பெரிய நகரமாகும். எனவே இந்த திட்டம் தொழிலாளர்கள் தினசரி ஸ்டாவெஞ்சர் அல்லது பெர்கனுக்கு பயணிக்கும் போது அவர்களின் பயண நேரத்தை குறைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் என ரோக்ஃபாஸ்ட் சுரங்கப்பாதை திட்ட மேலாளர் ஒட்வார் கார்மோ தெரிவித்துள்ளார். ரோக்ஃபாஸ்ட் சுரங்கப்பாதையில் ஒவ்வொரு திசையிலும் இரண்டு பாதைகள் இருக்கும். பிக்சோயின் கீழ் கடல் மட்டத்திலிருந்து இருநூற்று அறுபது மீட்டர் கீழே கட்டப்பட்டு வரும் இரண்டு குழாய்கள் வழியாக பாதைகள் சந்திக்கின்றன. சுரங்கப்பாதையில் உள்ள இரட்டை குழாய் அமைப்பும் ஒரு பாதுகாப்பு நடவடிக்கையாகும். ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் ஒரு பாதையிலிருந்து இன்னொரு பாதைக்கு மாறிக்கொள்ளும் வசதி இருக்கிறது. சுரங்கப்பாதையின் வழியே பயணிக்கும் வாகனங்களை கண்காணிக்க துல்லியமான கேமரா அமைப்பும் காணப்படுகிறது. இந்த சுரங்கப்பாதையின் கட்டுமான பணிகள் இரண்டாயிரத்து முப்பத்து மூன்றாம் ஆண்டில் நிறைவடையும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் செலவு சுமார் முப்பத்தாறு பில்லியன் யூரோ என மதிப்பிடப்பட்டுள்ளது. நோர்வேயின் பொது நிதி மற்றும் சுங்க வரி வருவாய் இரண்டிலிருந்தும் நிதி திரட்டப்படும். கிறிஸ்டியன்சான், ஸ்டாவெஞ்சர், காகேசுன் மற்றும் பெர்கன் போன்ற நகரங்களை இணைக்கும் இந்த சுரங்கப்பாதைகள் படகு பாதைகளை கடக்கும் பாதைகளையும் மாற்றி பயணத்தை மென்மையாக்கும் என இந்த திட்டத்தின் பின்னணியில் உள்ள நோர்வே போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. நோர்வேயின் மேற்கு கடற்கரையில் வர்த்தகம் மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்துவதுடன் மீனவர்கள் படகுகள் இல்லாமல் சுலபமாகவும் வேகமாகவும் சந்தையை அடைய முடியும். ஜெர்மனிக்கும் டென்மார்க்கிற்கும் இடையில் தற்போது கட்டுமானத்தில் உள்ள பெக்மான் பெல் பாதையை போலன்றி ரொக்ஃபாஸ்ட் திடமான பாறையின் வழியாக நேராக துளையிடப்பட்டு செல்கிறது. இதுவே கடலுக்கடியிலுள்ள நீர் அழுத்தத்தின் நிலைத்தன்மையை உறுதி செய்ய நோர்வே பயன்படுத்தும் முறையாகும். நோர்வேயில் கடலுக்கடியில் சுமார் நாற்பது சுரங்கப்பாதைகள் உள்ளன. எனவே கட்டுமானத்தை பற்றி எங்களுக்கு நன்கு தெரியும். ஒரு பாலம் கட்டுவதை விட கடலுக்கடியில் சுரங்கப்பாதை கட்டுவது எளிதானது என திட்ட மேலாளர் ஒட்வார் கார்மோ தெரிவித்துள்ளார். உலகின் மிக நீளமான மற்றும் ஆழமான நீருக்கடியில் சுரங்கப்பாதையை நோர்வே கட்டி வருகிறது என வெளிநாட்டு ஊடகங்கள் மற்றும் டெலிகிராஃப் தெரிவிக்கிறது. இது ஐரோப்பாவின் லட்சிய பொறியியல் திட்டங்களில் ஒன்றாகும். இத்திட்டம் நாட்டின் போக்குவரத்து மற்றும் உள்கட்டமைப்பு இணைப்புகளை அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது.